நம சிவாய. வாழ்க வளமுடன். இனி தேர்வு வரும் காலம், குறிப்பாக பொது தேர்வுகளான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அதிகமான பரபரப்பில் இருப்பார்கள். நல்ல தேர்வுக்கு தயாரிப்பிலும் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு தேர்வு குறித்த பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணி படித்தாலும் மனதில் தங்காமல் சிலர் உரிய நேரத்தில் நினைவுக்கு வராமல் தடுமாறுவார்கள். இதனால் அவர்கள் அந்த பதற்றத்தோடு இருப்பவர்கள், அப்படிப்பட்ட மாணவர்கள் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் ஒன்று உண்டு. படிப்பதற்கு உரிய மனநிலையும் படித்தவற்றை நினைவு கூர்வதற்குரிய திறமையும் வளர்த்து கொள்வதற்கு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். கல்விக்கு அதிபதி புதன். அவருக்குரிய நாள் புதன்கிழமை. இந்த பரிகாரத்தை புதன்கிழமை தோறும் செய்ய வேண்டும். புதன்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு நெற்றியில் விபூதி அணிந்து கொண்டு வீட்டு பூஜை அறையில் வழிபட வேண்டும். ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வழிபட வேண்டும். மேலும் விநாயகர், ஹயக்ரீவர், சரஸ்வதி தேவி ஆகிய மூவருக்கான ஸ்லோகங்களை ஒவ்வொன்றையும் ஒன்பது முறை சொல்லி வழிபட வேண்டும். இதன் மூலம் புத பகவானின் அருள் கிடைக்கும், கல்வியில் கவனம் அதிகரிக்கும், நினைவாற்றல் கூடும், தேர்வில் நல்ல முறையில் வெற்றி பெறலாம். விநாயகர், சரஸ்வதி தேவி, ஹயக்ரீவர் இந்த கோயில் சந்நிதிக்கு சென்று பரீட்சை நாளோ அதற்கு முந்தைய நாளோ சென்று நீங்கள் தேர்வு எழுதப் போகும் பேனாவையும் தேர்வு எழுதப் போகும் பாடப்புத்தகத்தையும் இவர்களிடம் சமர்ப்பித்து இவர்களுக்கு இவர்களை வழிபட்டு வருவது என்பது மிகவும் சிறப்பு. இப்போ விநாயகர் என்ன துதி பாடல் சொல்ல வேண்டும்? எளிமையான பாடல். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய், துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அடுத்து ஹயக்ரீவருக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. ஞானானந்தமயம் தேவம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீயம் உபாஸ்மகே ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. அடுத்து சரஸ்வதி தேவி, கல்விக்கு அதிப அதிபதியான சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். சரஸ்வதி நமஸ்துப்யம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா சித்திர்பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இந்த மூன்று ஸ்லோகங்களையும் புதன்கிழமை தினந்தோறுமே சொல்லி வழிபடலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஒன்பது முறை சொல்ல வேண்டும். நீங்கள் மொத்தத்தில் ஒரு பத்து நிமிடம் செலவழித்தால் இதற்கு போதுமானது. நான் மீண்டும் அந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது விநாயகர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சத்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இது ஹயக்ரீவர். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இது சரஸ்வதி தேவனுடைய துதி. ஆகவே இந்த எளிய மந்திரத்தை சொல்லி இந்த மூன்று கடவுள்களையும் வழிபட்டு நம்பிக்கையோடு வழிபட்டு நீங்கள் தயாரித்த கேள்விகள் உங்களுக்கு பரீட்சையிலே வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கு ஞாபக சக்தியையும் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்தால் நீங்கள் உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வில் உங்களுக்கு தெரிந்த விடைகளை எளிதாக எழுத முடியும். ஆகவே இதை செய்யுங்கள். பெற்றோர்கள் இதை செய்வதற்கு தங்கள் குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.